OPT திட்டம் மூலியமா இருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இங்க பார்க்க முடியுது. அது கூடவே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலையும் அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. இப்போ ஒரு நபர் வேலை கிடைச்சும் வேலையில ஜாயின் பண்ணலாமா, இல்ல இந்த வேலையினால அவருடைய ஒரு நிலை, குடியிருப்பு நிலை அப்படின்றது பறிக்கப்படுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அபாயத்துல இருக்காரு. அவருடைய மனக்குமுறல்கள் எல்லாத்தையுமே ரெடிட் பக்கத்துலயும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன பிரச்சனை, என்ன அவர் சொல்லியிருக்காங்க, இதுக்கு சமூக வலைதளங்கள்ல இன்னும் என்னென்ன கருத்துக்கள் பரவப்படுது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்காவுல மாணவர்கள் F1 விசால வந்து அங்க படிக்கிறாங்க, 3 வருடம் 2 வருடம்லாம் அவங்களுடைய படிப்பை வந்து தொடர்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா அங்க வேலை பண்ணணும், வேலை தேடணும் அப்படின்றதுக்காக இந்த OPT திட்டம் அப்படின்றதும் வந்து இருக்கு. ஸோ அதுல வந்து அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க ஒன்ஸ் அவங்களுடைய ஸ்டடீஸ் எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பர்டிகுலர் டைம் வரலுமே அமெரிக்காவில தங்கி அவங்களுக்கான வேலையை வந்து தேடிக்கலாம். இதுலயும் வந்து 2 வகையாகவும் இருக்கு, OPT அப்படின்னும் இருக்கு, மேலும் STEM OPT அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த STEM OPT அப்படின்னு பார்க்கும்போது 24 மாதங்கள் வரலுமே அவங்க வந்து அமெரிக்காவில தங்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த OPT அப்படின்ற சொல்லக்கூடிய திட்டம் வந்து நடைமுறையிலையும் இருக்கு. குறிப்பா நிறைய இந்திய மாணவர்களும் இந்த திட்டங்கள்ல இருக்காங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. இதுல நீங்க எந்த பாடத்திட்டங்கள்ல படிக்கிறீங்களோ, எந்த பாடத்திட்டங்கள்ல நீங்க வந்து டிகிரி வாங்குறீங்களோ அது தொடர்பாக மட்டும்தான் நீங்க உங்களுடைய வேலை இருக்கணும், நேரடி தொடர்பாக மட்டும்தான் அவங்களுடைய வேலை வந்து இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த ஒரு திட்டம் அப்படின்றது வலியுறுத்துது. அதுவும் கொடுக்கப்பட்ட காலங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து வேலையில ஜாயின் பண்ணிடணும். வேலையில ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா எந்த நிறுவனங்கள்ல ஜாயின் பண்ணிருக்காங்க, அவங்களுடைய ஹெட் யாரு, அதுக்கான அவங்களுக்கு ஒர்க் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த திட்டத்துல வந்து அவங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. ஸோ அப்படி சப்மிட் பண்ணல, அவங்க வந்து இன்னும் வேலையே இல்லை அப்படின்னா அவங்க வந்து உடனடியா நாட்டை விட்டு வெளியேற்றத்துக்கும் வந்து தகுதி பெறுவாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் இப்போ புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இப்போ ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில அவங்க படிக்கக்கூடிய படிப்புகள் தொடர்பான வேலை கிடைக்குதா அப்படின்றதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுந்திருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல ITM பட்டப்படிப்பு படிச்ச ஒருத்தர் இப்போ வேலை கிடைச்சும் அந்த வேலையில ஜாயின் பண்ணலாமா வேணாமா, இது வந்து நம்மளுடைய குடியேற்ற நிலையை வந்து மோசமாக்கிருமா அப்படின்ற ஒரு கேள்விதான் எழுப்பியிருக்காங்க. அப்படி என்ன வேலை அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஐடி ரிலேட்டடா படிச்சு ஐடி ரிலேட்டடா வந்து வேலை கிடைக்கல அப்படின்றதையும் வந்து இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலா எலக்ட்ரோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ரிலேட்டடா வந்து அவங்களுக்கு ஜாப் கிடைச்சிருக்கு. அது அவங்களுக்கு ஓகேவா இருந்தாலும் அதை இப்போ ஜாயின் பண்றது மூலியமா அவருக்கு சிக்கல் வருமா அப்படின்றதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா அவருடைய மனக்குமரல்கள் எல்லாத்தையுமே ரெடிட் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த OPT திட்டத்துல இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய படிப்புக்கு டைரக்டா கனெக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒர்க்ல மட்டும் தான் ஜாயின் பண்ணணும். அது இல்லாம பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அவங்களுடைய குடியேற்ற நிலைக்கு வந்து ஒரு மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இதனாலதான் அந்த பையனர் ரெடிட் பக்கத்துல இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நான் இந்த ஒர்க்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நான் இருக்கேன், நான் வந்து ஜாயின் பண்ணலாமா பண்ண வேணாமா, இல்ல பண்றதுனால என்னுடைய குடியேற்ற நிலை வந்து இன்னும் மோசமான நிலையை அடையுமா அப்படின்ற ஒரு மன குமுறல்களை வந்து அந்த பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு பதிவுக்கு நிறைய பேர் அவருக்கு வந்து நிறைய சஜஷன்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல உங்களுடைய வழக்கறிஞரை வந்து பாருங்க, அடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கலாம்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஜாப்க்கான ஒரு லெட்டர்லாம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஜாப் ஆஃபர் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஒரு லெட்டரா இருக்கட்டும், இல்ல ஃபார்ம் 1983 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபார்ம் வந்து ரொம்ப ரொம்ப கட்டாயமா இருக்கும். இல்லைன்னா நீங்க எப்பனாலும் வந்து அந்த அமெரிக்காவில இருந்து வெளியேற்றப்படலாம் அப்படின்ற நிறைய பேர் நிறைய தகவல்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி OPT திட்டத்துல ஜாயின் பண்ணியுமே வந்து இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு வேலை கிடைச்சும் அந்த வேலைக்கு போக முடியாத நிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து இந்த திட்டங்கள்ல ஜாயின் பண்ணாமலே வந்து நீங்க டைரக்டா வந்து H1B விசாக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அது வந்து தொழிலாளர் விசா, நீங்க எந்த ஒர்க்னாலும் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய சஜஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. சப்போஸ் நீங்க OPT திட்டத்துல இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரி வரக்கூடிய பின் விளைவுகள் எல்லாத்தையுமே யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய ஒரு குடியிருப்பு நிலையை மாற்றிக்கிறது சரியா இருக்கும்.